இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எதற்காக வந்திருக்கோம்னாக்கா, நமது உரிமைகளை நாம் பெறுவதற்கும், இங்கேருந்து அயற்பணியில் சென்றவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு நல்லதொரு வாழ்வினை அளிப்பதற்கும், அடுத்தபடியாக மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, இன்றைக்கு உலகத்திலேயே தலை சிறந்த உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகமாக இருந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் இன்று சீர்கெட்ட பல்கலைக்கழகமாக மாறிவிட்டது.
வசந்தா அவன்
அதை நாம் மீட்டெடுக்க வேண்டும். ஒரு பாடல் ஒன்று உண்டு, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், எண்ணி துணிந்தால் இன்று என்ன நடக்காதது, கொஞ்சம் முயன்றால் இன்று எது கிடைக்காதது. நாம் வெற்றி பெறணும்னா எதிர்நீச்சல் போட்டு தான் ஆகணும். எதிர்நீச்சல் போடாமல் நாம் வெற்றி பெறணும்னு நினைச்சாக்க அது ஒருபொழுதும் நடக்காது. சும்மா வந்து நம்ம மூளையில் வீட்டில் படுத்திருந்துட்டு எல்லாம் கிடைச்சிரும்னு நினைக்கக்கூடாது. எம்ஜிஆர் பாடுற மாரி சோம்பேறியாக இருந்து விட்டாலே சோறு கிடைக்காது தம்பிங்கிற மாரி நாம் கரெக்டாக இருக்கணும். மூளையை கைட்டி மூளையில் வச்சுட்டு நாம் இருக்கக்கூடாது. மூளையை ஹெல்மெட் மாதிரி போட்டுட்டுங்க வாங்க. மூளையோடு செயல்பட்டால் தான் இந்த போராட்டத்தின் அருமை பெருமை நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்னால் இருந்த நிர்வாகிகளாம் என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். கையை பொத்திக்கிட்டு, வாயை பொத்திக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு கண்ணை பொத்திக்கிட்டு, காதை பொத்திக்கிட்டு, இந்த மூன்று சிலைகள் இருக்கும், மூன்று பொம்மைகள் இருக்கும், அதை போல இருந்துட்டு போயிட்டாங்க. ஆ ஆமாம், அதை சொல்ல விரும்பல முருகன் சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த மாரி அவங்க போயிட்டாங்க. இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறது யார்? உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்கள். இங்கே அழகான பந்தல், அழகான தலைவர்கள், நேர்மையானவர்கள் இருக்காங்க, சேர் போட்டிருக்காங்க, காலையில் தேநீர் கொடுக்குறாங்க, மதியம் நல்ல உணவு. உங்களை என்ன நடு வெயிலில் நின்றுட்டு நீங்கள் வந்து போராடுங்கன்னு யாரும் சொல்லலை. அதே போல் ஒரு மண்வெட்டி எடுத்துகிட்டு வாங்க, எல்லாம் போது வெட்டி மலைக்க சொல்லலை. இல்லை வாங்க ஜெயிலுக்கு போகணும்னு கூப்பிடல. உங்களை என்ன கூப்பிடுறாங்க? எல்லாம் அமைதியாக வாங்க, ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு நாம் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன நமக்கு வந்து இது? நாம் வந்து உண்மையை பேசுகிறவங்கள என்னைக்குமே நம்பினது கிடையாது. அதான் ஒரு பெரிய நம்மள்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, உண்மையை பேசுகிறவங்கள, உண்மையை சொல்லி அழைக்கிறவங்கள, சத்தியத்தின்படி நடப்பவர்களை, தர்மத்தின்படி நடப்பவர்களை நாம் என்றைக்குமே மதிச்சது கிடையாது. சும்மா அந்த வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு ஆசை வார்த்தை பேசுகிறாங்க பாரு, அந்த மாதிரி ஆளுங்களை தான் நம்ம வந்து முழுமையாக நம்புகிறோம்.
இவர் நமது சந்திரபாபு ஒரு பாட்டு போடுவார். மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு, காசை எடுத்து நீட்டு கழுத பாடும் பாட்டு, ஆசை வார்த்தை காட்டி உனக்கும் கூட ஓட்டு. இந்த ஆசை வார்த்தைகளை காட்டி தான் நம்ம மயங்கி ஓட்டை போட்டுட்டு இன்றைக்கி வந்து இந்த நடு வீதியில் வந்து உட்காந்து. இதோட ஒரு குடும்பம் என்னன்னாக்கா, சில கழுதைகள் வீட்டில் இருக்க சில கழுதைகளை சொல்கிறேன், காசை நீட்டினாதான் சோறு போடுது, இல்லைன்னா எட்டி உதைக்குது அவர் சொல்கிற மாதிரி. அந்த சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். பல பேர் அப்படி தான் இருக்கோம். கையில் இப்போ ஏடிஎம் வந்து பாதி பேர் ஏடிஎம் கேட்டிங்கனாக்கா பாதி பேர்த்து ஏடிஎம் இல்லை, கடனாளியாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் நம்மளை அழைக்கிறாங்க, வாங்க வாருங்கள் தோழர்களே வாருங்கள், ஒன்று கூடுவோம், பாடுபடுவோம், வெற்றி கனியை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்வோம், நிம்மதியாக இருப்போம். இதை தவிர வேற இந்த நிர்வாகம் என்ன சொல்ல முடியும்? நீங்கள் என்ன சொல்லிதான் வருவீங்கன்னு தெரியல. என்ன சொல்லி உங்களை கூப்பிடணும்? கோழி பிரியாணி கோட்டர் தரோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கூப்பிடணுமா? அது ஏமாற்றுக்காரர்கள் செய்ய வேண்டிய வேலை.
இதுதான் ஓட்டு வாங்கினாங்க.
இது அப்படி கிடையாது. இது வந்து அவன் ஓட்டு வாங்கி ஜெயிப்பதற்காக அவன் போடுற நாடகம். இது அப்படி இல்லை, நமக்கு நாமே ஜெயிப்பதற்கு போடப்படுகின்ற மேடை இது. இதில் எல்லாருமே நம்ம வந்து உட்கார்ந்து இது சொல்கிறத கேட்டு ஒற்றுமையாக இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறும். இவர்கள்லாம் வந்து இப்போ சாதாரணமானவர்கள் இல்லை. மரியாதைக்குரிய மதிய அவர்களாக இருக்கட்டும், துரையாராக இருக்கட்டும், இன்னும் சிலராக இருக்கட்டும், அவர்கள்லாம் வந்து சிவதாஸ் மீனா போன்ற சிங்கங்களையே பார்த்தவர்கள். இந்த சிறுநரிகள் சிலதெல்லாம் கூச்சம் போட்டுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் பற்றி அவங்களுக்கு கவலையே பட மாட்டாங்க. அதனால் நீங்கள் அச்சம் படாமல் தைரியமாக மனசு தைரியத்தோட இங்கே வாங்க. மகிழ்ச்சியோடு நாம் பயணிப்போம், மகிழ்ச்சியாக வெற்றி பெறுவோம், மகிழ்ச்சியாக வீட்டுக்கு போல் சொல்வோம், நாம் நிம்மதியாக இருப்போம் என்று கூறி வாய்ப்பு அளித்த தலைவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்கள் இன்று பேசிய பேச்சுகளை கேட்கும்போது எல்லோருக்கும் ஒரு உற்சாகம் வரும் நிலையில் பழைய பாடல்களை எல்லாம் எடுத்துரைத்து அதற்கு தகுந்தாற்போல் நாமும் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிறப்பான செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதை போலவே நாமும் நடந்து நமது வெற்றிக்கனியை பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.